வாராகி வச்சு செஞ்சா எனக்கு வந்து கெடு பலன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட எண்ணம் தான் அது காரணம். நீங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்ற அந்த முறையை வந்து தெரிஞ்சிட்டு வழிபாடு பண்ணுங்கன்றது தான். இல்லை உக்ரமா இருக்கக்கூடிய எந்த தெய்வங்களாம், நரசிம்மரா இருக்கட்டும், இல்லை வந்து சரபேஸ்வரரா இருக்கட்டும், பிரத்யங்கராவா இருக்கட்டும், வாராகியா இருக்கட்டும், எந்த தெய்வமா இருந்தாலும் நம்ம வீடுகளில் வச்சு தாராளமா வழிபாடுகள் செய்யலாம். அஷ்டமியில வாங்குற பொருள் உங்களை விட்டு போகவே போகாது, திருடு கூட போகாது. கார் வாங்குறீங்க, அந்த பொருள் வந்து உங்களை விட்டு போகாது அஷ்டமியில வாங்குனீங்கன்னா. நவமியில வாங்கக்கூடிய பொருட்கள் உங்களை விட்டு போகக்கூடிய பொருட்களா நீங்க வாங்கணும். ஒரு இடம் வந்து வாங்கி விற்கிறவங்க என்ன பண்ணணும், நவமி நாட்கள்ல வாங்கி அதை விற்கிறாங்கன்னா போயிடும். இதுவே அவங்க அஷ்டமியில போயிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வாங்குவாங்க, விற்கவே முடியாது. அதனால எது எதெல்லாம் நம்மளை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து அஷ்டமி நாட்கள்ல செய்யலாம். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடுகள் செய்யுங்க, பூசா விதி தெரிஞ்சுட்டு வழிபாடு பண்ணீங்கன்னா நல்ல பலன் வந்து இருக்கும்.
VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gnana guru siva சார் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம சேனல்ல பேச போறோம். என்னென்ன விஷயங்கள் பேசலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
varahi amman வந்து அவங்களோட சிலையை வச்சு, இல்லை விக்கிரகமோ ஏதோ போட்டோவோ அதை வச்சுலாம் சாமி கும்பிடக்கூடாது வீட்டுல அப்படின்ற மாதிரிலாம் விசேஷங்கள் நிறைய சொல்றாங்க. இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
நான் அதுக்கு தான் என்ன சொல்றேன், அதர்வண வேதம் பழகுங்கள். என்ன, எல்லா வேதங்கள்லேயே தெய்வங்களை தெய்வங்களாக தான் பார்க்குறோம். நீங்கள் எந்த தெய்வம் எந்த வேதமாக இருந்தாலும் நீங்கள் உருவ வழிபாடு கண்டிப்பாக வந்து செய்யணும்.
ம்.
வாராகி வச்சு செஞ்சால் எனக்கு வந்து கெடு பலன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட எண்ணம் தான் அது காரணம்.
ம்.
நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்ற அந்த முறையை வந்து தெரிஞ்சிட்டு வழிபாடு பண்ணுங்கன்றது தான் நான் சொல்கிறது, வேற எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வழிபாடு வந்து அந்த தெய்வத்துக்கு நம்ம எப்படி பூஜை பண்ணணும், பூஜை பண்ணால் நமக்கு பலன் கொடுக்கும். இப்போ எல்லாம் என்ன பண்ணாங்க, வாராகி வந்து நிகழ்காலங்களில் நல்ல எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சாங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 வருஷத்துல எல்லார் வீடுகள்லையுமே வாராகி வந்து பேசப்பட்டாங்க, வாராகி வச்சு வழிபாடு பண்ணாங்க. ஆனால் எல்லாருக்குமே வந்து நல்லது நடக்கலை. ஒரு சிலருக்கு வந்து அவங்க வந்த பிறகு வீட்டில் பிரச்சனை, என் கணவருக்கு எனக்கு வந்து சண்டையாகுது, பிரச்சனையாகுது, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம். ம்.
நம்ம கோவில்லேயே நிறைய சிலைகள் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தவங்களா இருக்காங்க. நான் அவங்களுக்கு எவ்வளோ அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பூஜா முறைகள் சொல்லி கொடுத்து திருப்பி இதை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால பலன் அடைஞ்சவங்களும் இருக்காங்க. ரொம்ப ஈஸி தான். ஒரு தெய்வத்தை நம்ம எப்படி வணங்கணும்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுட்டு வணங்க ஆரம்பிச்சா எல்லா தெய்வங்களும் பலன் கொடுக்கும். வாராகி வந்து ரொம்ப அற்புதமான தெய்வம், ஒரு குழந்தை மாதிரி அது.
ம்.
அதை நம்ம எப்படி வணங்கணும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல, அதனால கஷ்டப்படுறோம், அவ்வளவுதான்.
இப்போ கால பைரவனும் அதே மாதிரிதான். நம்ம வந்து இவங்கெல்லாம் வந்து உக்கிரமான தெய்வங்கள், அதனால இவங்களெல்லாம் வழிபடலாமா அப்படின்னு எல்லாருக்குள்ளயுமே ஒரு பயங்கள் இருக்கு. ஸோ கால பைரவர் அவரை பத்தி சொல்லுங்க.
பைரவர் வந்து கால பைரவராக இருக்கட்டும், இல்லை பைரவியா இருக்கட்டும், இல்லை தூமாவதியா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து சின்னமஸ்தாவா இருக்கட்டும், பகலாமுகியா இருக்கட்டும், மாதங்கியா இருக்கட்டும், இந்த மாதிரி இல்லை தசமகா காளி, தாரா, பைரவி, தூமாவதி, சின்னமஸ்தா, கமலதாரணி, இந்த மாதிரி 10 பேர் யார் வேணாலும் எடுத்துங்க. இல்லை உக்ரமா இருக்கக்கூடிய எந்த தெய்வங்களாம், நரசிம்மரா இருக்கட்டும், இல்லை வந்து சரபேஸ்வரரா இருக்கட்டும், பிரத்யங்கராவா இருக்கட்டும், வாராகியா இருக்கட்டும், எந்த தெய்வமா இருந்தாலும் நம்ம வீடுகளில் வச்சு தாராளமா வழிபாடுகள் செய்யலாம். அதுக்கு எந்த எந்த இதுவும் இல்லை. அதாவது காலபைரவர் சுடுகாட்டிலே இருக்கிறவர், அவருக்கு நான் வந்து பூஜை பண்ணக்கூடாது, அவர் வந்து இந்த பிணங்களை தின்றவர், அவரை நான் வீட்டில் வச்சு பூஜை பண்ணக்கூடாது, அதெல்லாம் எதுவும் இல்லை. நம்ம பாவிக்கிறது தான். நீங்க வந்து அவங்கள தெய்வமா பாவிச்சா அவங்க நமக்கு தெய்வமா காட்சி கொடுப்பாங்க. உங்க வீட்டில் ஒருத்தரா உன்னுடைய அப்பாவோ அண்ணனாவோ குழந்தையாவோ பாவிச்சா உனக்கு குழந்தையாவோ அண்ணனாவோ அப்பனாவோ தோழனாவோ வந்து நம்ம கூட இருப்பாங்க. நம்ம எப்படி பாவிச்சு நம்ம வந்து பூஜைகள் செய்யறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க நமக்கு வந்து பலன் கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு நம்ம பூஜையே பண்ண தெரியாது எனக்கு, நான் வந்து ஆசைப்பட்டேன், நான் ஒரு காலபைரவர் கோயிலுக்கு போனேன், ஒரு வாராகி கோயிலுக்கு போனேன், நான் நல்ல 3க்கு 3 பிரேமில் ஒரு பெரிய ஃபோட்டோ வாங்கி வந்து வச்சு பூஜை பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக பலன்கள் இருக்காது தான். எப்படி பண்ணணும்னு நமக்கு தெரியணும்ல. அவங்களுடைய ஆற்றலை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு நமக்கு தெரியணும். அவங்களுடைய ஆற்றலை நம்ம எப்படி அவங்களால வந்து வாங்கணும்னு நமக்கு தெரியணும். இப்போ ஒரு சில விஷயங்கள் ஒரு சில தெய்வங்களுக்கு வந்து பிடிக்காது. அப்ப என்ன பண்ணுவோம், இது அதர்வண வேதத்திலேயே வந்து தனி அறைகளில் வச்சு பூஜைகள் செய்ய சொல்லுவோம். அப்போ உக்ர தெய்வ வழிபாடுகள் நீங்க செய்யறீங்க அப்படின்னா நீங்க வந்து வாராகி பண்ணாலும் சரி, இல்ல பைரவர் பண்ணாலும் சரி, இல்ல நீங்க பைரவி பண்ணாலும் சரி, இல்ல தூமாவதி பண்ணாலும் சரி, இல்ல காட்டேரி பூஜைகள் செஞ்சாலும் சரி, இதெல்லாம் வந்து உக்ர தெய்வ வழிபாடுகள். இப்ப இவங்கெல்லாம் நீங்க ஒரு வழிபாடா செய்யணும்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி அறை, பூசா அறை, தனி அறையா வச்சிடணும். இப்ப அப்படி இல்லாம நான் பொதுவுல வந்து ஒரு போட்டோ வச்சு பண்றேன்னா அப்ப வந்து ஒரு சில இடர்களும் கஷ்டங்களும் நமக்கு கொடுப்பாங்க. இப்ப நீங்க ஒரு தனி அறையா வச்சுட்டு அதுக்கான பூசா நிஷ்டைகளோடு நம்ம செய்யறோம் அப்படின்னா எந்த கஷ்டங்களும் கொடுக்க மாட்டாங்க. பைரவரா இருக்கட்டும், வாராகியா இருக்கட்டும், யாருமே எந்த கஷ்டங்களும் கொடுக்க மாட்டாங்க. பைரவர்லாம் வினை தீர்க்கக்கூடிய கடவுள். அவர் வந்து நமக்கு பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய ஒருத்தர். இப்ப நீங்க ஓம் பைரவா, உத்தண்ட பைரவா, கால பைரவா, கங்கல பைரவா, திரிபுரநந்த பைரவா, ஓங்கார பைரவா, உமாபுத்திர பைரவா, ஓடிவா ஓடிவா அடுத்தடுத்து வரும் சத்துருக்களின் பெயரிலே நடனமாடிவான்னு சொல்றாங்க. அப்போ எதிரிகளை சம்காரம் பண்ணக்கூடிய ஒரு மூர்த்தி. இப்ப நீங்க அவரை வந்து வழிபாடு பண்ண போறீங்க. இப்ப நீங்க அவர் வழிபாடு பண்ண போறீங்கன்னா அவருக்கான ஒரு பூசா விதி நமக்கு தெரிஞ்சு நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா தான் நமக்கு அதுக்கான பலன் வந்து இருக்கும். அவ்வளவுதான். நான் என்ன சொல்றேன்னா, எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடுகள் செய்யுங்க, பூசா விதி தெரிஞ்சுட்டு வழிபாடு பண்ணீங்கன்னா நல்ல பலன் வந்து இருக்கும்னு சொல்றேன்.
இப்போ வந்து சொன்னீங்க நீங்க தனி அறையில வச்சு பண்ணணும் அப்படின்ட்டு. அதாவது பூஜை அறைன்னு தனியா வச்சுட்டு அதுல எல்லா சாமி படமும் வச்சு நம்ம வராகி அம்மனோ இல்ல காலபைரவன் சிலையோ அதை வச்சு பண்ணலாமா? இல்ல வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து தனியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா?
இல்ல நீங்க பூஜை அறைன்னு வச்சுட்டீங்கன்னா எல்லாமே பொதுவா நீங்க வச்சுக்கலாம்.
இருக்கு. ம்.
நம்ம இப்போ ஒரு பூஜை பண்ண போறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் குரு வந்து முதல்ல நம்ம சித்தி பண்ணணும். அது ஏதாவது ஒரு சித்தர்களா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு யாராவது சொல்லி கொடுத்தவங்களா இருக்கட்டும், அவங்கள வந்து நம்ம முதல்ல வந்து சித்தி பண்ணிக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறமா கணபதி சித்து வந்து ரொம்ப முக்கியம்.
ம்.
கணபதி வந்து நமக்கு சித்தியான பிறகுதான் நம்ம பிற தெய்வங்களை வந்து நம்ம வழிபாடுவே பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நீங்க ஒரு வாராகி பூஜை செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கணபதி சித்து பண்ணாமலே என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துட்டு வந்து வாராகி மட்டும் பூஜை பண்ணுவாங்க.
ம்.
இப்போ வாராகியோடைய மந்திரம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வாராகி மந்திரத்தை மட்டும் உரு போட்டுட்டே இருப்பாங்க. அப்ப என்ன ஆகுன்னா நிறைய நெகட்டிவ்ஸ் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இப்போ அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் அருள் கொடுக்குறாரு.
ம். ம்.
அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமானை பத்தி முதல் பாடல் பாடுறாரு. அடுத்த பாடல் வந்து அருணகிரிநாதருக்கே பாட வாய் வரலையாம். முருகப்பெருமான் அருள் கொடுத்த ஒருத்தருக்கு அடுத்த பாட்டு வாய் வரலையான்னா பிள்ளையார் வந்து தடுக்கிறாரு.
ம்.
எங்க அண்ணனை பத்தி பாடணும்னு தான் கைத்தல நிறைகனி அப்பமோட அவள்பரி கப்பிய கரிமுகன் அடிப்பதுன்னு ஒரு பாட்டு பாடுறாரு. அதே மாதிரி திரிபுரத்தை எரிக்கிறதுக்கு சிவபெருமான் வந்து தேவர்களை வந்து தேரா ஆக்கி 33 கோடி தேவர்களையும் தேரா மாத்தி திரிபுரத்தை எரிக்கிறதுக்கு போறாரு. ஆனா கணபதி பூஜை பண்றதுக்கு மறந்துட்டார் சிவபெருமானே. அப்ப என்ன பண்றாரு, அந்த தேரோடைய அச்சை வந்து முறிக்கிறாரு. வரலாறு இது. அச்சை வந்து முறிக்கிறாரு. அச்சு முறிஞ்ச ஊர் தான் அச்சரப்பாக்கம்னு ஒரு ஊர், அச்சரப்பாக்கம்னு சொல்லிட்டு அச்சு முறிந்த ஊர் அது. அப்ப அச்சு இருபாகமான ஊர் அச்சரப்பாக்கம். அப்போ அங்க வந்து பிள்ளையாருக்கு வந்து சிவபெருமான் வந்து பூஜை பண்றாரு. அந்த அந்த கோவில் வந்து 2 மூலவர் இருக்கும். ஒரு சன்னதியில வந்து சிவபெருமான் அம்மா ஒன்னா இருப்பாங்க, உருவத்தோடு இருப்பாங்க, எப்பவுமே லிங்கத்தோடு இருப்பாங்க. அங்க உருவத்தோடு இருப்பாங்க. காரணம் என்னன்னு பூஜை பண்றாரு. யாருக்கு? விநாயகர் வந்து பூஜை பண்றாரு. சிவபெருமானுக்கே தடை ஏற்பட்டுக்குது, அருணகிரிநாதருக்கே தடை ஏற்பட்டுக்குது. நம்ம என்ன பண்றோம், நமக்கு பிடிச்சிடுது இஷ்ட தெய்வம்னு சொல்லிட்டு அந்த விக்கிரகங்களை வாங்கிட்டு வந்து வச்சு, போட்டோ வாங்கிட்டு வந்து வச்சு எடுத்த உடனே அவங்களுடைய பூசா விதி பண்ணக்கூடாது. அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, பூசா விதி தெரிஞ்சு பண்ணுங்க. நீங்க எந்த தெய்வங்கள் வேணாலும் வாங்கி உள்ள வச்சுக்கோங்க. உங்களுக்கு அடிக்கடி நமக்கு ஒவ்வொரு தெய்வங்கள் மேல ஆசைகள் ஏற்படும். ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம பார்க்கணும்னு தோணும். எல்லா தெய்வங்களுக்குமே அருள் கடாட்சம் இருக்கு. ஒவ்வொன்றுமே நமக்கு தனித்தனி சிறப்பு வாய்ந்த ஒவ்வொரு தெய்வங்கள் நமக்கு சித்தர்கள் கொடுத்த எல்லா தெய்வங்களுமே நீங்க பூஜை ரூம்ல யாரை வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா கணபதி பூஜை, கணபதி சித்து முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு இஷ்டமா நீங்க யாரை வணங்கணும்னு நினைக்கிறீங்களோ, வாராகியை வணங்கணும்னு நினைச்சாலும் பைரவரை வணங்கணும்னு நினைச்சாலும் அதுக்கப்புறமா அவங்களுடைய பூசா விதி தொடங்குங்க. கணபதி பூஜை செய்யாம நீங்க எடுத்த உடனே எந்த தெய்வத்தோடைய உக்ர தெய்வத்தோடைய பூசா விதி தொடங்கினாலும் அந்த இடத்துல அவங்க ஒரு ஆட்டம் காட்டிட்டு தான் போவாங்க.
இப்போ நிறைய விஷயங்கள், அதாவது யூடியூப் சேனல், சோஷியல் மீடியாவில் பார்த்தோம் அப்படின்னாவே varahi அம்மனோட சிலை வந்து பால் குடிக்குது, ஃபோட்டோ ஃப்ரேமே வந்து அதில் நான் வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்க, அதை வச்சு அது குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையாவா, இல்லை மக்களை ஏமாத்துறதுக்காகவா, இல்லை அவங்களுக்கு ஒன்றும் புரியாம இதெல்லாம் சொல்றாங்களா?
இல்லை, என்னை பொறுத்தவரையும் நான் சித்துக்களை வந்து மேஜிக்காக தான் நான் வந்து பார்ப்பேன், எந்த சித்துவாக இருந்தாலும். ஏன்னா நான் வந்து முழுக்க சித்தர்கள் மார்க்கத்தில் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்களோ, இப்போ நான் ஏதாவது ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து சித்தர்களுடைய பாடலில் கண்டிப்பாக வந்து இருக்கும். நான் அப்படி எடுத்து தான் சொல்லுவேன். இப்போ இந்த மாதிரி நடக்கக்கூடிய எந்த நிகழ்வாக இருந்தாலும் அதை வந்து சித்துன்னே சொல்லிடுறாங்க. இது வந்து சித்துனா மேஜிக்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்கிறாங்க.
ம்.
அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு இப்போ நீங்கள் அகஸ்தியரே வந்து ஜால வித்தை ஜால வித்தைன்னு அகஸ்தியர் ஜால வித்தைன்னு நூல் இருக்கு. நீங்கள் அகஸ்தியரோட ஜால வித்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மேஜிக்கு தான் வந்து ஜால வித்தைகள்னு அவர் கொடுத்துருக்காரு. என்னன்னா அப்ப இருந்த மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜாலங்கள் காட்டினாதான் அவங்க வந்து மதிமயங்கி வந்து நம்புவாங்க. ஒரு சில விஷயங்களை வந்து இதெல்லாம் வந்து ஜாலமா இருந்தால் தான் அவங்க நம்புவாங்க. ஆனா அகஸ்தியர், கொங்கணவர், கோரக்கர்லாம் வந்து ஜாலம் காட்டணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து அஷ்டமா சித்து அடைஞ்சவங்க. அஷ்ட கர்ம வித்தைகள் இல்லை, அஷ்டமா சித்து, இயமம் நியமம் ஈசத்துவம் அந்த மாதிரி அந்த நிலையை அடைஞ்சவங்க. அவங்க வந்து அஷ்டமா சித்து அடைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து சித்து காட்டணும்னே அவசியம் இல்லை. ஆனா அவங்களே ஜாலங்களை நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி அதாவது இயற்கைக்கு புறம்பா செயற்கை செய்யக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய கலைகளை கத்தவங்களே வந்து வித்தைகளை வந்து வித்தைன்னே எழுதியிருக்காங்க, சித்துன்னே சொல்லியிருக்காங்க. இப்ப நடக்கிறதுலாம் இந்த மாதிரி ஏதோ ஒரு அந்த மேஜிக்னால நடக்கக்கூடிய சித்துக்களா தான் இருக்க மாட்டேண்டி. அம்பாள் வந்து இந்த மாதிரி குடிச்சாங்க, இந்த மாதிரி இது பண்ணதெல்லாம் அதெல்லாம் வந்து என்னன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து தப்பு தான். என்ன கேட்டா என்னன்னா எங்கேயோ ஒரு இந்த மாதிரி நடக்கக்கூடிய அற்புதங்கள் கூட ஏதாவது ஃபேக்கான வீடியோஸ்னால என்ன ஆகுதுன்னா அந்த அற்புதங்கள்லாம் பொய்யா வந்து போயிடுது.
ம்ஹ்ம். ம்.
நிறைய அற்புதங்கள் நடத்துறாங்க, நமக்கு வாழ்க்கை சூழ்நிலையே பல பேருக்கு வந்து மாத்தி கொடுக்குறாங்க தெய்வங்கள் வந்து. அந்த அற்புதங்களே வந்து பொய்யானதா வந்து இந்த மாதிரி காரணங்கள்னால வந்து மாறி போயிடுது. இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு நமக்கு நடக்கும்போது தான் நமக்கு வந்து தெரியும். அது ஃபேக்காகவும் நிறைய வந்து நடக்குது. இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி ஸ்பூனே அந்த மாதிரிலாம் விற்குது. அதனால அந்த மாதிரி நிறைய இருக்கு.
சரி, இப்ப பார்த்தீங்கன்னா, அஷ்டமி திதி, அதாவது அஷ்டமியில சாமி கும்பிடுறது வந்து இப்போ மக்களுக்கிடையே வந்து ரொம்ப ஒரு பிரபலமா போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஸோ இந்த அஷ்டமி திதியில எப்படியெல்லாம் சாமி கும்பிடலாம், என்னென்ன விதிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணலாம், அது கும்பிடுறது நல்லதா?
அஷ்டமி நாட்கள்ல நம்ம எதை செஞ்சாலும் நிரந்தரமா நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அஷ்டமி நாட்களில் செய்யறது நிரந்தரமா நடக்கும். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு தங்கம் வாங்குறீங்க, நிரந்தரமாக உங்களால் இருக்கணும்னு வாங்கினீங்கன்னா அஷ்டமியில் வாங்கினா நிரந்தரமாக இருக்கும். எல்லாம் அஷ்டமியை வந்து செய்யக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு வாங்க.
அஷ்டமி, நவமி, தசமிலாம் செய்யக்கூடாது சொல்லுவாங்க.
நீங்கள் அஷ்டமியில் வாங்குற பொருள் உங்களை விட்டு போகவே போகாது, திருடு கூட போகாது. ஒரு நீங்கள் கார் வாங்குறீங்க, அந்த பொருள் வந்து உங்களை விட்டு போகாது அஷ்டமியில் வாங்கினீங்கன்னா.
விட்டுட்டேனே. <laughs> ம்.
நவமியில் வாங்கக்கூடிய பொருட்கள் உங்களை விட்டு போகக்கூடிய பொருட்களாக நீங்கள் வாங்கணும். இப்போ ஒரு இடம் வந்து வாங்கி விற்கிறவங்க என்ன பண்ணணும், நவமி நாட்களில் வாங்கி அதை விற்கிறாங்கன்னா போயிடும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே.
இதுவே அவங்க அஷ்டமியில் போயிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வாங்குவாங்க, விற்கவே முடியாது.
ம்ஹ்ம்.
அதனால் எது எதெல்லாம் நம்மளை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து அஷ்டமி நாட்களில் செய்யலாம். ஏன்னா பைரவரும் பைரவியும் காவல் இருக்காங்க அஷ்டமியில் வந்து, அப்போ வந்து விட்டுட்டு போகாது, சரிங்களா?
ம். ம்.
அது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து என்னன்னா தேய்பிறை அஷ்டமி வந்து பைரவருக்கும், வளர்பிறை அஷ்டமி வந்து பைரவி பூஜையும். பைரவி பூஜைலாம் இங்கெல்லாம் ரொம்ப கம்மி, ஆனால் நார்த் சைடு ரொம்ப விசேஷமாக நடக்கும் பைரவி பூஜைலாம்.
ம்.
இப்பயே கொல்லிமலையில வந்து பைரவி வந்து இருக்காங்க. 1000 ஆண்டு பழமையான பைரவி சிலைகள்லாம் கொல்லிமலையில வந்து கண்டெடுத்து எட்டுக்கையம்மன் கோவில் கீழேயே வந்து பைரவியோடைய சிலைகள்லாம் வந்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அஷ்டமி நாட்கள்ல தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கும், வளர்பிறை அஷ்டமி பைரவிக்கும் வந்து பயன்படுத்தலாம். இப்போ நிறைய பேர் வந்து தேங்காவில் விளக்கு போடுறது, பூசணிக்காவில் விளக்கு போடுறது அதெல்லாம் பண்றாங்க.
ம்.
அதெல்லாம் புதிய பரிகாரங்கள், அதெல்லாம் இப்போ வந்த பரிகாரங்கள். அதெல்லாம் அவங்களுடைய விருப்பம், மன விருப்பம் தான் அது எல்லாம். என்ன கேட்டிங்கன்னா இந்த ஒவ்வொரு அஷ்டமிக்கும் யாராவது இல்லாத ஏழைகளுக்கு உணவு 8 பேருக்கு உணவு அளிக்கலாம், ஒரு 8 பேருக்கு வஸ்திர தானங்கள் வந்து செய்யலாம். அவங்களால முடிஞ்ச, இப்போ நீங்கள் ஒரு பைரவர் கோயிலுக்கு போறீங்க, அங்கே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு புடவை வச்சு ஒரு 8 புடவை வச்சுட்டு ஒரு 8 பேருக்கு இல்லாதவங்களா பார்த்து கொடுக்கலாம். அதே மாதிரி அன்னதானம் ஒரு 8 பேருக்கு கொடுக்கலாம். 8 பேருன்றது மினிமமாக சொல்கிறேன், 8 பேருக்கு மேலே நீங்கள் எவ்வளோ பேருக்கு வேணாலும் செய்யலாம் பைரவரை நினச்சி.
ம்ஹ்ம். ம்.
அந்த மாதிரி செய்றீங்கன்னா பலன் கொடுக்கும்.
8 பேருங்கிறீங்க. 8 அதுக்கு என்ன கணக்கு?
8 அஷ்டமி அஷ்டம்னா 8, அதனால அஷ்டமி, அதனால 8 பேருக்கு தாங்க அப்படின்னு சொல்றேன்.
ஓகே. அதனால ஓகே. ஸோ அஷ்டமி அன்னைக்கு 8 பேருக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது, விசேஷம்.
ரொம்ப விசேஷம். நீங்க 8 பேருக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்க நினைச்சது உங்களுக்கு நடந்துரும் டக்குன்னு.
மற்ற நாட்கள்லயும் நம்ம 8 கொடுக்கலாமா? இல்ல
கொடுக்கலாம். நீங்க பைரவர் பூஜை செய்யறேன், நான் பைரவர் உபாசனை செய்யறேன் அப்படின்னா, இப்போ 8 வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, 8 வந்து எனக்கு நல்ல நாள் இல்லை, 8 எனக்கு வந்து நடக்க மாட்டுது அப்படி சொல்லுவாங்க. இப்போ நீங்க பைரவரை வந்து உபாசனை தெய்வமா நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து 8 வந்து உகந்த நாளா வந்து மாறிடும். அப்போ நீங்க 8ஆம் தேதி எது பண்ணாலும் நல்லதா இருக்கும். அப்போ நீங்க 8 வந்து உங்களுக்கு சிறந்த ஒரு நாட்களா மாறிடும். அந்த மாதிரி சொல்றேன்.
ஓகே, ரொம்ப நல்லா சொன்னீங்க. Thank you.
நல்லது.